Good evening viewers. இன்றைக்கி மாலையில் நம்ம ஒரு வீடியோ எடுக்கலாம், நம்ம செடியோட வளர்ச்சியை பற்றி பார்க்கலான்னு சொல்லி. பச்சை மிளகாய் நாற்று, இது கொடை மிளகாய், அப்படியே செம்பருத்தி, நாட்டு செம்பருத்தி. இது கொடி வகைகள் போட்டிருக்கேன். பீர்க்கங்காய் மாதிரி தெரியுது. ஏன்னா சீட்ஸ் நிறையா போட்டேன். என்ன வெரைட்டின்னு தெரியல, பீர்க்கங்காவா புடலங்காவான்னு தெரியல. ரெண்டுத்தில் ஏதோ ஒன்றுன்னு மட்டும் தெரியும். இதுவும் கொடை மிளகாய் தான். நான் கொடை மிளகாய்ன்னு தான் நினச்சி போட்டிருக்கேன் சீட்ஸ் வாங்கிட்டு வந்து. ஆனால் காய்க்கும்போது தான் தெரியும். இது அடுக்கு செம்பருத்தி. ஒரு மாதிரி பூச்சி தாக்குறதுனால இலையில நான் உருவி விட்டுருக்கேன். இது மினியேச்சர் செம்பருத்தி. அப்படியே ஒரு சோளக்கருது. நம்ம கத்திரிக்காய் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி அறுவடை செஞ்சோம் இந்த செடியிலேருந்து. இப்போது ஒரு 2 காய் ரெடி ஆகியிருக்காங்க. இன்னும் ஒரு 2 நாள் கழித்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். அப்படியே வந்து இதுவும் வந்து வாட்டர் மிலான், சாரி மஸ்மிலான். இது ஒரு நாட்டு வெரைட்டி செம்பருத்தி செடி. மஸ்மிலான் கொஞ்சம் சின்னதாக லாஸ்ட் டைம் காட்டியிருந்தேன், இப்போ நல்லா பெருசாகிட்டுருக்கு. இன்னும் இருக்குது, இன்னும் ஒரு 10 நாள் ஆகும் இது பெருசாகி அறுவடை பண்ணுறதுக்கு. அப்படியே பாருங்கள், நம்ம செடியோட வளர்ச்சியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது அடுக்கு செம்பருத்தி செடி, ரெட் கலர். அதுலேயே வாட்டர் மிலான் இருக்குது. அப்படியே வெள்ளரிக்காய் செடி இருக்குது, வெள்ளரி பிஞ்செல்லாம் வந்துட்டுருக்கு. இதில் ஒரு மஸ்மிலான் இருக்குது. இது ஒரு பெரிய சைஸ் அடுக்கு செம்பருத்தி. இது என்ன கலர்னு மறந்துட்டேன் நான், கொஞ்சம் பூத்து கொஞ்சம் நாள் ஆயிடுச்சு. அப்படியே இதுலேயும் நம்ம மஸ்மிலான் செடிங்கெல்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாம் பிஞ்சுகள் நிறைய விட்டுருக்காங்க, ஆனால் இன்னும் பெருசாகலை. இது முல்லை அரும்பு, அதுலேயும் ஒரு மஸ்மிலான் நல்லா பெருசாக இருக்காங்க. இது ஒரு 1 வீக்கில் கட் பண்ணிடலாம். நித்திய மல்லி ஃபுல்லாக எல்லா கிளையிலையுமே மொட்டுக்கள் தான். நல்ல செடியோட வளர்ச்சி அசூர வளர்ச்சி மாதிரி ஆயிடுச்சு மழை பெஞ்சு விட்ட உடனே. அப்படியே இது ஒரு கத்திரிக்காய் செடி, நல்ல பெரிய செடியாக வந்திருக்கு. நிறைய பூக்கள் பிஞ்சு இருக்குது, ஆனால் பெருசாக இன்னும் இந்த செடியில் வரல. அங்கேயே மருதாணி செடி ஒன்று இருக்குது, கல் ரோஸ் ஒன்று இருக்குது. இதுலேயே அடினியம் ஒன்று வச்சுருக்கேன். நிறைய பிஞ்சுகள் மொட்டுக்கள் இருக்குது, ஆனால் வந்து பெருசாகலை இன்னும் எதுவுமே. நல்ல க்ரோத் பார்த்தீங்களா, கத்திரிக்காய் செடி எந்த அளவு க்ரோத்தாக இருக்காங்கன்னு. டேபிள் ரோஸ், அப்படியே நந்தியாவட்டை செடி, ஸ்பைடர் லில்லி செடி. இது லாவெண்டர் கலர் செம்பருத்தி பூச்செடி. அப்படியே காஞ்சிட்டாங்க, அப்புறம் அப்படியே கொஞ்சம் வளர்ந்துட்டு வராங்க. ரோஸ் செடி ப்ளஸ் அப்படியே அதுலேயே மஸ்மிலான் ஒன்று. இதில் ஃபுல்லாகவே மஸ்மிலான் தான் வச்சுருக்கேன்.